அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கலாமா? தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயிலும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர். தாயிலும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர். மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, நம்பிக்கையை விட்டு விடாதே, நம்பினவர் கைவிட மாட்டார். நம்பிக்கையை விட்டு விடாதே, நம்பினவர் கைவிட மாட்டார். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். நீ அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவரல்லவோ உன்னை தெரிந்து கொண்டா. நீ அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவரல்லவோ உன்னை தெரிந்து கொண்டா. நேற்று அல்ல இன்று அல்ல தாயின் கருவில் தோன்றும் முன்னே, நேற்று அல்ல இன்று அல்ல தாயின் கருவில் தோன்றும் முன்னே. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயிலும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே நமக்கு தந்தவர். தாயிலும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர். மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, நம்பிக்கையை விட்டு விடாதே, நம்பினவர் கைவிட மாட்டார். நம்பிக்கையை விட்டு விடாதே, நம்பினவர் கைவிட மாட்டார். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கங்கூட குட்டிகளை பட்டினி போடலாம். இந்த நாளிலையும் கூட ஆண்டவரே, உங்க சமூகத்தை நாடி வந்திருக்கிறோம். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நீர் எங்களை மறவாத தேவனாயிருக்கிறதற்காய் நன்றி. ஆண்டவரே, உங்க அன்பு தாயை விட மேலான அன்பாயிருக்கிறதற்காக நன்றி. தொடர்ந்து உங்க அன்பினால் எங்களை அணைத்து ஆதரித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன். இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும்போது ஒரு தாய் எப்படி தன்னுடைய பிள்ளையின் மேலே அன்பு வைத்திருப்பாள், அந்த தாயினுடைய அன்பை பார்க்கிலும் தேவனுடைய அன்பு எவ்வளவு பெரிது என்பதை இந்த வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாருங்க, உலகத்தில் இருக்கிறதுல அன்புக்கு அடையாளம் அப்படின்னு சொன்னால், உண்மையான அன்புக்கு அடையாளம் யார் அப்படின்னு சொன்னால் தாயை சொல்லுவாங்க. உலகத்தில் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு தாய் தான் தன்னுடைய பிள்ளை மேலே ரொம்ப கரிசனையாக இருப்பாள். அந்த பிள்ளை சத்தமிடும் போதும், அந்த பிள்ளை தூக்கத்திலிருந்து எழும்பினாலும், அந்த பிள்ளைக்கு ஒரு சின்ன காயம் ஏற்பட்டாலும், அந்த பிள்ளையை அணைச்சி தேற்றி, அந்த பிள்ளை எவ்வளவு ஒரு கஷ்டத்தில் பலவீனத்தில் இருந்தாலும் அந்த தாயை கண்ட உடனே அந்த பிள்ளையினுடைய கஷ்டமெல்லாம் நீங்கிரும். அழுது கொண்டிருக்கிற பிள்ளை தாயை கண்ட உடனே அப்படியே அழுகை நிறுத்திவிடும். அந்த தாயினுடைய அரவணைப்பு என்பது உலகத்தில் ஒரு பெரிய உறவாக இருக்கிறது. தகப்பனுடைய அன்பு அது வேறொரு பக்கம். ஆனால் தகப்பனுடைய அன்பை விட பிள்ளைகள் மேல் தாயின் அன்பும் அரவணைப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படிப்பட்ட அந்த உறவு தான் இன்னைக்கு உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு இருக்கிற உறவுலே ரொம்ப ஆழமான உறவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த ஸ்திரீயானவள் தன் பிள்ளைக்கு இறங்காமல் பாலகனை மறப்பாளோ அப்படின்னு கேட்குறார். அது மறக்க மாட்டாங்க. எந்த ஒரு தாயும் தன்னுடைய பிள்ளைய மறக்கவே மாட்டாங்க என்பதை சொல்லுவாங்க. ஒரு சின்ன கதையை நான் வா கேட்டிருக்கிறேன், அதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு த ஒரு மகன் தன்னுடைய தாய் வயது முதிர்ந்த காலம் வந்தபோது அவங்களுக்கு ரொம்ப பலவீனமாகிவிட்டது. உடனே அவனுக்கு திருமணமாகி அவனுக்கு மனைவி பிள்ளைகள்லாம் இருந்தாங்க. அந்த மனைவிக்கு மாமியாரை பிடிக்கவில்லை. ரெண்டு பேருக்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் மனைவி சொன்னால், ஒன்றில் உங்கள் தாய் தாயோடு நீங்கள் இருக்கணும், அல்லது என்னோடு கூட இருக்கணும். நான் உங்கள் கூட இருக்கணும்னா இந்த தாயை நீங்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த கணவர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய தாயை கொண்டு போய் ஒரு பெரிய காட்டில் யாருக்கும் தெரியாத இடத்துல கொண்டு போய் விட்டு விட்டு வந்து விடலாம் என்று சொல்லிக்கொண்டு வயது முதிர்ந்த தாயை தோளில் தூக்கி வைத்து கொண்டு காட்டுக்கு நேராக நடக்க ஆரம்பித்தார். இந்த தாயினுடைய உள்ளம் உடைந்து போனது. இவங்க ரொம்ப வேதனையோடு இருக்கிறாங்க. இந்த தாய் தாயை சுமந்து கொண்டு இந்த மகன் காட்டுக்குள்ளோடி போகும் பொழுது இந்த தாய் என்ன செய்தாள் என்றால், த மகனுடைய தோளிலே உட்கார்ந்து கொண்டு மரக்கிளைகளையெல்லாம், தலைக்கு தட்டுகிற மரக்கிளை கிளைகளையெல்லாம் ஒடித்து அப்படியே வழிநடுக போட்டுக்கொண்டே வந்தாள். உடனே மகன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போனோடனே தாயை இறக்கி விட்டுட்டு திரும்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது தாயிட்ட ஒரு கேள்வி கேட்டால், அம்மா, நான் உங்களை கொண்டு வந்து இந்த காட்டில் அனாதையாக விட்டு விட்டு போகணும்னு நினச்சி வந்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் வார வழியில் எல்லாமே மரக்கிளைகளை உடைத்து விட்டு ஒடிச்சு போட்டுக்கிட்டே வந்தீங்களே, அதுக்கு காரணம் என்ன என்று கேட்டபோது அந்த தாய் சொன்னாலாம், மகனே, நீ என்னை விட்டுட்டு திரும்பி போகும்போது இந்த காட்டில் எங்கேயாவது வழி தவறி வேறு இடத்துக்கு நீ போயிடக்கூடாது. சரியாக உன் வீட்டுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக இந்த மரக்கிளையவே நீ பார்த்து போனீங்கன்னா நீ வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த தாய் செய்த சம்பவத்தை ஒரு கதையில் படித்தேன். இது போல தான் ஒரு தாயினுடைய அன்பு அவ்வளோ பெரிதானதாக இருக்கிறது. பாருங்க, மகன் தன்னை கொண்டு போய் அனாதையாக காட்டில் தள்ளிட்டு போகிறான். தான் அனாதையாக தான் காட்டில் மரிச்சு போனாலும் பரவாயில்லை, என் பிள்ளை வாழணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த அன்பு மேலான அன்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தாயை விட அன்பு நிறைந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரே ஒருவரைத்தான் காட்ட முடியும். அவர் தான் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் நம்ம எல்லாருடைய பாவங்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்தவர் என்று நம்ம பார்க்கிறோம். அப்படியானால் வேதம் சொல்லுகிறது, பால அந்த ஸ்திரீயானவள் பாலகனை மறந்தா கூட நான் உங்களை என்ன செய்யறதில்லை, மறப்பதில்லை அப்படின்னு சொல்கிறார். ஒருவேளை தாய் கூட பிள்ளைகளை மறப்பாங்க. சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். அதிலே பிறந்த ஒரு குழந்தைய ஒரு கவரில் வைத்து தெருவில் ஒரு தாய் வீசி எறிந்து விட்டு போன சம்பவம். இப்படி நிறைய காரியங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட தாய் கூட இன்றைக்கி பிள்ளையை மறந்தாலும் நம்மளை மறக்காத ஒரு தேவன். ஏன் மறக்கலையாம் பாருங்க, நம்மளை உள்ளங்கையில் அவர் வரைந்திருக்கிறாராம். உன்னுடைய மதில்கள் எப்பொழுது எனக்கு முன்பாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். அப்போ நம்மளை உள்ளங்கையில் வரைந்து நம்மளை அழகாக பாதுகாப்பார். எனவே இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக கடவுளாக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற நீங்கள் தீர்மானிச்சிங்கன்னா அவர் ஒரு தாயிலும் மேலான அன்பை காட்டி உங்களையும் என்னையும் அருமையாக வழி நடத்தி பாதுகாப்பார், அணைத்து கொள்ளுவார். கவலையோடு இருக்கிறீங்களா? துக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஆறுதல் இல்லாமல் இருக்கிறீங்களா? தாயை விட அதிகமான ஒரு அன்பை காண்பிக்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன். நல்ல பிதாவே, தாயிலும் மேலான அன்பு எங்கள் மேலே வைத்திருக்கிற உங்கள் நல்ல அன்புக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்மை நேசித்து உம்முடைய வழியில் நடந்து அந்த அன்பை நாங்கள் அனுபவிக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.